கிரிக்கெட் கிரிக்கெட் சீனா. இப்பொழுது அமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளியாக பிரேமா அவர்களுக்கு பரிசு வழங்குகிறார். அதை சிறப்பு அழைப்பாளர்கள் பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவிக்கிறார்கள். முதலாவதாக
உள்ள விடாத, எல்லாத்தையும் மறைக்கல, அமைச்சர் மூஞ்சியே மாட்டிருக்குல்ல போட்டார்.
இப்பொழுது த்ரோபால் போட்டியிலே மகளிர் இதைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கான கால்பந்து போட்டியிலே முதலிடம் பிடித்த மாணவர்கள்.
இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பாக கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு மிக சிறப்பாக மாவட்ட அளவில் நடைபெற்று முடிவடைந்து இன்று மாவட்ட அளவில் வெற்றி பெற்ற வெற்றியாளர்களுக்கான பரிசளிப்பு விழாவினை தலைமையேற்று விழா பேருரையாற்ற வந்திருக்கும் நம் மாண்புமிகு சிறுபான்மை நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் அவர்களே.
அறுபது பேர். இதுல குறிப்பிடத்தகுந்தவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகள் நானூத்தி பதினெண்டு பேர் வெற்றி வாகை சூடியிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். மாவட்ட அளவிலான முதன்மை கோப்பையில் ஐம்பத்தி ஏழு வகையான விளையாட்டுப் போட்டிகள் முதல் மூன்று இடங்களை வெற்றி பெற்றவங்க ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு பேர். விளையாட்டு வீரர்கள் பரிசு தொகை மொத்தம் கிட்ட ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய் இந்த தினம் வங்கியின் மூலம் வழங்கப்பட்டிருக்கிறது. எப்படா விஜி ராஜேந்திரன் பேச்சை முடிப்பார்கள், அவர் முடிக்கிறது கூட எழுச்சி வந்து சுயநலத்தோடு அந்த மாணவ செல்வங்கள் நன்றி சொன்னார். இவர் பங்குக்கு இவர் விட்டாரா விஜியாரு? என் தொகுதியில் இருக்க மாணவ செல்வங்களுக்கு நான் நன்றி சொல்றேன், அவங்க வெற்றி பெற்றதுக்கு வாழ்த்து சொல்றேன், மேலும் அவங்க இது போன்ற பல கோப்பைகளை பெறணும்னு சொல்லி அவர் வாழ்த்து சொன்னார். இங்கே தொகுதி போட்டி. ஆனால் என்னை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் மாவட்ட அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கின்றேன். என்னை பொறுத்தவரை திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ளடங்கிய பத்து தொகுதியை நான் சமமாக தான் பார்க்கணும். ஆக வெற்றி பெற்ற மாணவர் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும், வெற்றி வாய்ப்பை இழந்த மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய அடுத்தவர் வெற்றி பெற வேண்டும் என்ற வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். தொகுதியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பாராட்டி சொன்னார், தவறே கிடையாது. சுயநலம், சுயநலத்தின் அடிப்படையில் அவர் சொன்னார். ஏன்னா மகாத்மா காந்தி பார்த்தீங்கன்னா மாநிலம் குஜராத், அவருடைய மொழி குஜராத் மொழி.
அவர் மூஞ்ச மாதிரி
இருந்தாலும் அவர் தேசப்பிதா என்று அழைக்கப்பட்டவர். நமக்கெல்லாம் தேச தந்தை என்று அழைக்கப்பட்டோம். அப்படியாப்பட்டவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? அவருடைய சுயசரிதத்தை குஜராத் மொழியில தான் எழுதினார். அவர் சுயநலம், மொழிப்பற்று தவறே கிடையாது. முடிஞ்சவன நிகழ்ச்சி முடிஞ்சவன நம்ம தேசிய கீதம் போடுவோம். அந்த தேசிய கீதத்தை நம்ம வங்க மொழியில ரவீந்திரநாத் தாகூர் இயற்றினார். வங்க மொழியில தான் நம்ம எழுதுவோம், பாடுவோம். அது வந்து அவருக்குரிய போயிட்டு இந்தியாவுடைய போயிட்டா இருந்தாலும் அவருடைய சுயநலம், அவருடைய மொழிப்பற்று தவறே கிடையாது. அதே போன்று பேரறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்துல வெற்றி பெற்றார். மகத்தான மாபெரும் வெற்றி அடைந்து ஆட்சி பீடத்தில் அமர்ந்தார். அமர்ந்தப்போ இந்த மாவட்டம் வந்து இப்ப இன்னைக்கு பல கோணத்துல செங்கல்பட்டு மாவட்டமாக, காஞ்சிபுரம் மாவட்டமாக, இந்த தினம் திருவள்ளூர் மாவட்டமாக பரிணாம வளர்ச்சியால் பிரிஞ்சிருக்கு. ஆனா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒன்னு ஒரே மாவட்டமாக தான் இருந்து செங்கல்பட்டு மாவட்டம். இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தை அண்ணா அவர்கள் முதல்வராக தேர்ந்தெடுத்து என்ன பண்ணார் தெரியுங்களா? அவர் பிறந்த மண்ணாக இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் மாவட்டத்தை தலைநகராக மாற்றினார். அவர் சுயநலம். அப்படியாப்பட்ட மகான்களுக்கே சுயநலம் இருந்த போது நம்மை போன்ற ஓஞ்சிராஜுக்கோ இங்க இருக்க விஜி ராஜேந்திரனுக்கோ நமக்கோ எனக்கோ இருப்பதில் தவறே இல்லை. ஆக இங்க இருக்கின்ற மாணவ செல்வங்கள் வருகின்ற காலகட்டத்தில் அருமை நம்முடைய இளம் மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னதை போல வருகின்ற காலகட்டத்தில் ஒலிம்பிக்கில் நம்முடைய இந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் வெற்றி பெற்று தேசிய கீதத்தையும் அங்கு பொழிக்கின்ற அளவிற்கு நீங்கள் வெற்றி பெற்றதற்கு மகத்தான மாபெரும் பயிற்சி எடுக்க வேண்டும். அதன் மூலம் இந்தியாவுக்கு பெருமை சேர்க்க வேண்டும், இந்தியா தமிழகத்தில் பெருமை சேர்க்க வேண்டும், தமிழகத்தில் குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் பெருமை சேர்க்க வேண்டும் என்று மாணவ செல்வங்களை எல்லாம் நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒவ்வொரு இடத்திலும் உங்களுடைய தகுதி இருக்கு, தரமும் இருக்கு, ஆற்றல் இருக்கு, அறிவு இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனால் அதை சரியான நேரத்தில் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று தான் இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.